அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேக்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குற தலைப்பு வந்து ரேக்கியில் வந்து எண்ணங்கள், ஒருவர் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் மற்றொருவரை தாக்குமா அல்லது பாதிக்குமா என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். எண்ணங்களுக்கு பொதுவாகவே சக்தி இருக்கிறது. இந்த பஞ்சபூதத்தினுடைய துணை கொண்டு எண்ணங்களை செயல்படுத்த முடியும். அதற்கு நம்முடைய இதிகாசத்தில் நிறைய உதாரணங்கள் இருக்குது. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் கூட ஒரு இடத்துல சொல்லுவார், ஆற்றாது அழுத கண்ணீர் ஒன்று செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்னு சொல்லுவார். எங்கேயோ ஒருத்தன் பாதிக்கப்பட்ட ஒருத்தன் வந்து தான் பாதிக்கப்பட்டதை யாரால் பாதிக்கப்பட்டனோ அவர்களை நினச்சி அழுதாங்கன்னு சொன்னால் அந்த ஒரு ஒரு துளி கண்ணீருக்கு கூட இறைவனுடைய சன்னிதானத்தில் அதுக்கு மதிப்புண்டு, அதற்குரிய கேள்வி உண்டு, அதற்கு கட்டாயம் பதில் சொல்லி ஆகணும் அப்படின்றது தான் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் சொல்கிறாரு. ஆற்றாது அழுத கண்ணீர் ஒன்று செல்வத்தை தேய்க்கும் படை. ஒருத்தனுடைய செல்வம் எந்த ஒரு இடையூறு இல்லாமல் தானாகவே குறையுமா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரம் சொல்கிறாங்க. அந்த வகையில் ஒருவருடைய எண்ணங்கள், மற்றவர்கள் நினைக்கக்கூடிய ஒரு ஒருவருடைய எண்ணங்கள் எப்படி மற்றவர்களை பாதிக்கும் என்றால், எண்ணங்களுக்கு சக்தி இருக்கிறது, உருவம் இருக்கிறது. அது நல்ல எண்ணமா தீய எண்ணமா என்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நல்ல எண்ணத்திற்கு சக்திகள் அதிகம். அது ஒருத்தரை வந்து நாம் வாழ்த்தும் பொழுது நல்லா இரு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த எண்ணம் ஒரு பெரிய பிரளயமாக பஞ்சபூதத்தினுடைய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தினுடைய துணையை கொண்டு அது அவரை போய் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறது. அதனால்தான் இந்த திருமண விசேஷங்களில் வந்து அட்சதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மஞ்சள் கலந்த அரிசிக்கு எப்பயுமே வந்து வான்சக்தி ஆகர்ஷணம் அதிகம். அதுக்கு அது எப்பயுமே இந்த நல்ல காரியங்களுக்கு, கோயில் காரியங்கள், திரு திருமண காரியங்களில் அந்த அச்சதையை பயன்படுத்துவாங்க. அந்த அச்சதையை வந்து நாம் வந்து ஒரு நம்ம வா எல்லாம் நல்லா இருங்க, ம மணமக்கள் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்தால் நினைத்து அதை போடும் பொழுது அந்த அச்சதை மூலமாக, அதாவது ஊடகம் வேணும் அல்லவா, அதற்கு அச்சதை மூலமாக இந்த செயல்பாடு, நாம் சிந்திக்கக்கூடிய அந்த எண்ணங்கள், நாம் நினைக்கக்கூடிய நினைவுகள் நிச்சயமாக டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடியது. இன்னும் இதிகாசத்தில் கூட ஒரு கதை இருக்குது. அதாவது ஒரு மன்னரும் மந்திரியாரும் நகர்வலம் போகும் பொழுது ஒரு சந்தனக்கட்டையை விற்கக்கூடிய ஒரு வியாபாரியை மன்னர் பார்த்தா அவனுக்கு வந்து மன்னருக்கு வந்து எரிச்சல் வரும். அவரை பார்த்தாவே இவனை வந்து அவன் மேலே அபரீதமான கோபம் வரும். ஏன்னு அவருக்கு தெரியல. அவன் மந்திரிக்கிட்ட சொல்கிறாரு, இவனை பார்த்தாவே எனக்கு பிடிக்கல, இவன் வந்து எனக்கு வந்து இவனை பார்த்தா வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் மந்திரி வந்து அந்த சந்தனக்கட்டை வியாபாரியை பார்த்து விசாரிக்கிறாரு. மன்னர் நகர்வலம் வரும் பொழுது நீ என்ன நினச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த சந்தனக்கட்டை வியாபாரி வந்து அந்த சமயத்தில் எதுவும் சொல்கிறதில்ல. அதாவது நான் ஒன்றும் நினைக்கலைங்க அப்படின்றான். அவன் வலுக்கட்டாயமாக நான் உனக்கு வந்து தக்க சன்மானம் தரேன், நீ என்கிட்ட உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, இந்த மன்னன் எப்போ சாவுறது, இந்த சந்தனக்கட்டெல்லாம் எப்போ எரிக்கிறதுக்கு வியாபாரம் ஆகுறது அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் அந்த சந்தனக்கட்டை வியாபாரிக்கிட்ட மன்னர் தான் இதை கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொற்காசுகளை கொடுத்துட்டு வந்துடுறாரு. இன்னொரு ரெண்டு மூணு நாள் கழித்து திரும்பவும் மன்னர் நகர்வலம் போகும்பொழுது அந்த சந்தனக்கட்டை வியாபாரியை பார்த்துட்டு, இப்போ இந்த வியாபாரியை பார்த்தா எனக்கு கோபமே வரலை, இவன் மேலே வெறுப்பே வரலை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு தான் அந்த அப்போது அந்த சமயத்தில் அந்த மந்திரி சொல்கிறாரு, அவன் நினைக்கக்கூடிய நினைப்பு தான் வந்து நம்மளை வந்து அந்த வெறுப்பை ஏற்படுத்தியது மன்னா. அவன் நினச்சக்கூடிய அவன் மன்னனை பார்த்து இந்த மாதிரி மன்னன் வந்து எப்போ சாவான், இந்த சந்தனக்கட்டெல்லாம் எப்போ வியாபாரமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்ச நினப்பு தான் அவங்கள வந்து அதை வெறுப்படைய வச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உண்மை நிலை சொல்கிறாங்க. இதிலிருந்து தெரியக்கூடிய ஒரு உண்மை என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய எண்ணங்களுக்கு வலு இருக்குது, எண்ணங்கள் செயல்படுத்த முடியும், எண்ணங்களால் எதை வென்றாலும் செய்ய முடியும் அப்படின்றது தான். இன்னும் குறிப்பாக ரேக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலைக்குள்ளே அந்த எண்ணங்களை கொண்டு போகும் பொழுது சாதாரணமாக நினைக்கக்கூடிய எண்ணங்களை விட ரேக்கி மூலமாக நினைக்கக்கூடிய எண்ணங்களுக்கு நூறு மடங்கு சக்தி இருக்குது. அப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த ரேக்கி கலையை நாம் அந்த வகுப்புகளாக நடத்தி வருகிறோம். ஆன்லைன் மூலமாகவும் நேரடியாகவும் வகுப்புகளாக நடத்தி வருகிறோம். வேண்டியவர்கள் இந்த ரேக்கி பயிற்சியை கற்று தங்களுடைய வாழ்க்கையிலும் மேன்மேலும் சிறக்க வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.